மாமா நான் போயிட்டு வரேன், டயர்டாக இருக்குது, சாரி, நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அக்கா. Okay Santhosh, no issue Santhosh, தாராளமாக நீ போய் ரெஸ்ட் எடு ஃபஸ்ட்டு.
ம், போ போ சந்தோஷ், நீ போய் தூங்கு.
இவ்வளோ தூரம் வந்துட்டு, ஆமாம், ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடு, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, ஃப்ரீயாக இரு, ரிலாக்ஸாக இரு. ஃபோன்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இரு, வாக்கிங் போ, நிம்மதியாக இரு. மனசுக்கு பிடிச்சத சந்தோஷமாக செய், அதுதான் முதல்ல முக்கியம். குட் நைட் கண்ணா, good night.
Good night, tata.
Thank you Rohit. கண்டிப்பாக. அன்னிக்கா சந்தோஷ் கமெண்ட் காட்டவில்லை. சந்தோஷ் இந்த பக்கம் இருக்கிறாங்க பிரதர், இதில் இல்லை. சந்தோஷ் இந்த பக்கம் இருக்கிறான், போயிட்டான், கிளம்பிட்டான்.
இங்கே தான் உட்காரணுமா?
இல்லை, அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலாக லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து அவங்க அதுக்கப்புறம் தான் அவங்க அதான் சொன்னேன், அப்பத்துலேருந்தே வந்து அண்ணனுக்கு கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்ப் ஆகிட்டான்.
இந்த அம்மா லைவ் போட்டு.
ஹாய் சங்கர் சபாபதி, வணக்கம் பிரதர், ஹலோ. ஸோ அதனால் அப்பத்துலேருந்தே அவங்க கொஞ்சம் ஓகே நம்ம ஒர்க் போகணுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நான் டெபிட் கார்டை பற்றி என்னென்னு நான் விசாரிக்கிறேன் அவங்க அன்னைக்கிட்ட. அதை நான் அவங்களும் எனக்கு தெரியாது, அவங்களும் சொல்லலை. பட் இதை யாரும் எனக்கு சொன்னது கிடையாது. ஸோ இதை நான் அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை நான் நாளைக்கு பேசி பார்க்குறேன் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ டைம் ஆகிடுச்சு, தூங்கியிருப்பாங்க. நான் நாளைக்கு அவங்கக்கிட்ட பேசுகிறேன். சங்கர் பிரதர் சென்னை, நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்களா? சரி நான் கேட்குறேன், அவங்கள விசாரிக்கிறேன். இப்போ எனக்கு இதை மட்டும் சொல்லுங்கள் பிரதர், இப்போ நம்ம பேங்க்கில் டெபிட் கார்டு வச்சுருக்கிறதால நமக்கு இன்சூரன்ஸ் இருக்கும்னு சொல்கிறீங்களா, இல்லை நம்ம இன்சூரன்ஸ் தனியாக பே பண்ணியிருப்போம்னு சொல்கிறீங்களா? எனக்கு புரியல, எனக்கு இது சொல்லுங்கள் கொஞ்சம், நானும் கேட்குறேன். கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் திண்டுக்கல், ஓகே. நீங்கள் கூகுளில் போட்டு பார்க்கவா? சரி நான் போட்டு பார்க்குறேன். யூடியூப்லேயே இருக்குது சொல்லுவாங்கள்ல டெபிட் கார்டை பற்றி இன்சூரன்ஸ் என்னன்றதை நான் போட்டு பார்த்துட்றேன். சரி நான் பார்க்குறேன். இந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சதுக்கே நன்றி தான் சொல்லணும். நான் விசாரித்து பார்க்குறேன். இந்த டைமில் அவங்களுக்கு எந்த ஹெல்ப் கிடச்சாலும் அது நல்லது தானே. ஏன்னா அந்த ரெண்டு பசங்களுக்கு இப்போ அவங்க தான் பார்த்துக்கிறாங்க எல்லாமே. என்ன பண்ணுறது?
ம். ரோஹித் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? பட் அதை நம்ம பே பண்ணாதானே, அப்படி தானே சொல்கிறீங்க? வணக்கங்க, ஒரு ஐடியா கொடுங்க. நல்லா இருக்கே ஐடி நேம் பிரதர். வணக்கம். 20 ரூபாயில இருந்து 400 ரூபாய். அது வந்து நம்ம இன்சூரன்ஸ் போட்டு வச்சா தானே? ஏ பாப்பு ஆரம்பிச்சிட்டாடா. இவெல்லாம் அமைதியாக இருந்தாங்கன்னு பார்த்தேன். இரண்டு பணம் அக்கான்லாம் எடுத்துப்பாங்களா? எனக்கு அது புரியல. சரி, நான் செக் பண்ணுறேன், நானும் போட்டு பார்க்குறேன். சாப்பிடணும் பிரதர், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? டாடிமா, இந்த ரோடு கொஞ்சம் நல்லா பண்ணிட்டாங்கன்னா வண்டி மேலே வரும்ல?
ம். ஆமா. அது அந்த முன்னாடி இருக்கிற கல்லு தான் இது.
அந்த நடுவில்
ஆ.
அந்த கல்லை உருட்டினா நம்ம அவ்வளோதான் போல இருக்கு, ஒரு வழி ஆயிடுவோம் போல இருக்கு. நீயும் நானும் சேர்ந்தா உருட்டணும் இல்லை?
ம்.
டெபிட் கார்டு மாதம் ஒரு முறை பயன்படுத்தி இருக்க வேண்டும். எனக்கு நீங்கள் சொல்கிறது எதுன்னு புரியல. இப்போ தான் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சொல்லு. ஏய், வாய மூடு.
ஏய் ஏய் பிங்கிமா, பிங்கி பிங்கிமா.
ஆ, சொல்ற பேச்சே கேட்காது. சொல்ற பேச்சே கேட்காது. பப்பால வாய மூடு.
அவங்கள அதோ டேடி மேலே இதோ.